நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஆசான் அகத்தீஸ்வரை கேட்க வேண்டும். நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? ஆசான் ராமலிங்க சாமியில் கேட்க வேண்டும். நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று ஆசான் மாணிக்கவாசனை கேட்க வேண்டும். நான் அடியேன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் கேட்க வேண்டும். அவர் கேட்டால் அவனை உணர்த்துவார். எப்படி உணர்த்துவார்? நீ எந்த அளவுக்கு ஜீவகாருண்யம் காட்டுகிறாயோ, என்னைக்கு பொழுதுக்கு நீ என்ன செய்தார்கள், உன்னுடைய பேச்சால், உன் செயலால், உன் சொல்லால் யார் யார் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள், உன்னுடைய பே- சிந்தையால், செயலால், பேச்சால் யார் யார் சோர்வடைந்திருக்கிறார்கள் என்று உனக்கு தெரியாது. அது ஆசான் புரிய புரிய வைக்க வேண்டும். இன்றைய செயல்பாடில் யாரிடம் பேசணும்? முத மனைவிட்ட அன்பு கட்டியாட, பிள்ளைகிட்ட அன்பு கட்டியா, தாய்கிட்ட தாய் தந்தைகிட்ட அன்பு கட்டியா, இல்லை நண்பர்கிட்ட அன்பு கட்டியா, யாருக்கிட்ட அன்பு கட்டியிருக்க, எந்த அளவுக்கு நீ ம மற்ற உயிர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு பண்ணுகிறாய். முத மனைவி மக்கள்கிட்ட அன்பு காட்டு, அவள் தான் உன்னை காப்பாற்றுவாங்க. தாய் தந்தை மனைவி மக்கள் பிள்ளைகிட்ட அன்பு கட்டும் போத வரவனுக்கு அப்புறம் பார்க்கலாம். அடுத்து விருந்து உபசரிக்க வேண்டும். அப்போது மனைவி மக்கள் உன்னை வாழ்த்த வேண்டும். என் கணவன் உயர்ந்தவர் என்று அவர் மனைவி வாழ்த்த வேண்டும். பிள்ளைகள் என் தந்தை உயர்ந்து கொண்டு வாழ்த்த வேண்டும். தந்தை தாய் நான் என் மகன் உயர்ந்து கொண்டு வாழ்த்த வேண்டும். இவர்களெல்லாம் வாழ்த்தாமல் மற்றவர்களுக்கு போய் மற்றவர்களுக்கு போய் பொருளாதார உதவி செய்து அன்பு காட்டியே இது தேவையில்லாத உணவு, தேவையில்லாத ஒரு செயல்பாடாகும். ஆனால் செய்யதான். ஆக ஒரு மனிதன் ஜென்மத்தை கடைத்தேற்ற வேண்டும் என்றால் அவன் ஜீவகாருண்யத்தை கடைபிடிக்க வேண்டும்.